அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினம் இந்த வர்மக்கலை பிடிமுறையில் இருக்கக்கூடிய கால்களுக்கான தடுப்பு முறைகளை நம்ம இன்னைக்கு காட்டுறோம். அது எப்படி அப்படிங்கிறத பாருங்கள். ஒரே ஒரு உதை மட்டும் நெஞ்சு, இப்போ நெஞ்சில் யாராவது உதைச்சிருந்தா எப்படி பாருங்க, பாரு, இப்படி போயிட்டு இப்படி பிடிச்சிக்கணும், திரும்பி பிடிக்கணும். பாரு, உதைங்க, அப்படி போய் பிடிச்சிக்கணும். திரும்பி பிடிச்சிட்டு இந்த காலால் இங்கே ஒரே ஒரு அவ்வளோதான், அவ்வளோதான் முடிஞ்சது. ரொம்ப சுலபமாக நம்ம வீழ்த்தலாம். வாங்க வாங்க, அதே மாதிரி உதைங்க பாரு, அதை வச்சு பிடிச்சிக்கணும், அவ்வளோதான். பிடிச்சிட்டு ஒரே ஒரு இங்கே வச்சிடணும், அவ்வளோதான். அடுத்து உதைங்க, உதைக்கும் போது அப்படி எடி பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு இங்கே திரும்பி அப்படி உதை. நான் மெதுவாக உதைக்கிறேன், வேகமாக வச்சா பயங்கரமான விளைவாக இருக்கும். அடுத்ததாக வேறு எப்படி செய்யலாம் அப்படின்னா, அதே போல் இங்கே அடிப்பாங்க, இப்படி, அதாவது இப்படி அடிப்பாங்க இல்லையா, அதுக்கு என்ன பண்ணுறதுன்னா அப்படி பிடிச்சிக்கணும். இங்கே பிடிச்சிக்கிட்டு இந்த கால் விட்டு வாரி அப்படி தள்ளிடணும், அவ்வளோதான் முடிஞ்சது. இங்கே அவ்வளோதான். அப்படி பிடிச்சிட்டு இந்த கையை வச்சு அப்படி தள்ளி நம்ம நிற்கவே முடியாது, அவங்களால நிற்கவே முடியாது. நான் மெதுவாக ஒழுங்காடுறேன், அப்படி பிடிச்சிக்கணும், பிடிச்சிட்டு அவ்வளோதான், கை உணாதீங்க, சரியா? அடுத்ததாக அடுத்ததாக கால்களுக்கான ஒரு தடுப்பு பாருங்க. மறுபடி உதவி இப்படி பிடிச்சிக்கணும், இப்படி பிடிச்சிட்டு இந்த காலை எடுத்து அப்படியே வச்சிடணும், அவ்வளோதான். பாருங்க, தடுத்து இப்படி பிடிச்சிட்டு இந்த காலை எடுத்து அப்படி வச்சிடணும். அடுத்து இங்கே வா, இங்கே ஒன்று பாருங்க, இங்கே உதவி பிடிச்சிட்டு ஒரே ஒரு ரொம்ப எளிமையாக நம்ம அதை வீழ்த்திடலாம். அடுத்து இப்போ பாருங்க, இது ரொம்ப சிம்பிளாக விழுகாது பாருங்க. இது வந்து நம்ம பிடிக்கவே வேண்டியதில்லை, பார்த்தீங்க, அவ்வளவுதான். பயங்கரமாக இருக்கும். கீழே விழுந்தானே எவ்வளோதான் முடிஞ்சு எந்திரிக்க மாட்டான். ஏன் ஓரளவு பரவாயில்ல. பாருங்க, உதைக்கும் போது குனிஞ்சு இப்படி காலை தூக்கி, அவ்வளோதான். இங்கே பிடிக்காதீங்க, இங்கே வாங்க, இங்கே போய் பார்த்துங்க. இப்போ பாருங்க, உதைங்க, அவ்வளோதான். இந்த வேகத்தில் போய் தூக்கி போட்டின்னு வச்சுங்க, அவ்வளோதான் முடிஞ்சுது. நான் வந்து மெதுவாக செய்கிறேன், இதே வேகத்தில் தூக்கி வீசணும்னா அவ்வளோதான் முடிஞ்சுது. சரியா? என்னுடைய இந்த பதிவுகளை, வீடியோவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் நன்றி, வணக்கம்.